வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பது டெல்லி மூத்த tamil பத்திரிகையாளர், என்னுடைய இனிய நண்பர் திரு ராஜகோபாலன் அவர்கள். அவர்களிடம் இன்றைய அரசியல் சூழ்நிலை குறித்து ஒரு சில முக்கிய கேள்விகளை கேட்கவிருக்கிறோம். வணக்கம் சார்.
நமஸ்காரம், நமஸ்காரம் சார். நமஸ்காரம் சார்.
சார், இன்னைக்கு டெல்லி சூழ்நிலை எப்படி இருக்கு சார்?
டெல்லி சூழ்நிலை என்று கேட்டால் நரேந்திர மோடியினுடைய ஆளுமை, அமித்ஷா அவருடைய ஒரு ஒருங்கிணைப்பு மற்றும் ராஜ்நாத் சிங், நிர்மலா சீதாராமன், டாக்டர் ஜெய்சங்கர் போன்றவர்களுடைய துருதுருப்பு எப்படி வைத்து பார்த்தாலும் இன்றைய நிலையில் அகில இந்திய அளவில் ஒரு கருத்து கணிப்பை இந்தியா டிவி, டைம்ஸ் now, republic போன்றவர்கள் எல்லாம் எடுத்து வருகிறார்கள். அந்த கருத்து கணிப்பை பார்த்தால் 400 சீட்டு நரேந்திர மோடிக்கு லோக்சபாவில் வரும், தமிழகத்தில் இருந்து 30 முதல் 35 முழும் வரும் என்று சொல்லுகிறார்கள். ஆபரேஷன் சிந்தூர் மிக மிக சக்சஸ்ஃபுல் ஆனதுதான் காரணம் என்று சொல்லுகிறார்கள். பரபரப்பான சூழ்நிலை இருக்கிறது டெல்லியில். ஒரு நிலையில் என்ன என்று கேட்டால் நரேந்திர மோடிக்கு வா வா என்று ஹிந்தியில் சொன்னார்கள் என்றால் புகழாரம் என்று அர்த்தம். ஹிந்தியில் நரேந்திர மோடிக்கு வா வா அதிகமாகிவிட்டது, அதுதான் பின்னணி சார்.
ஓகே சார், இதுல முக்கியமான ஒரு கேள்வி சார். அதாவது இந்த ஆபரேஷன் சிந்தூருக்கு அப்புறம் நம்ம மத்திய அரசு மோடி அவர்களும் ஒரு பல்வேறு குழுக்களை மற்ற இன்டர்நேஷனல் கண்ட்ரிஸ்க்கு போய் ஆபரேஷன் சிந்தூர் நம்ம ஏன் பண்ணினோம் அப்படிங்கிற ஒரு டிப்ளமேட்டிக் அவுட்ரீச்சுக்காக அனுப்பிச்சிருந்தாங்க. அதுல குறிப்பாக சசி தரூர் தலைமையில் ஒரு குழு சென்றிருந்தது. சசி தரூர் சென்ற இடங்கள் குறிப்பாக அமெரிக்காவை சென்று அமெரிக்காவையே பயங்கரமாக விமர்சனம் செய்திருந்தார். அதாவது காங்கிரசுக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறாரா என்ற ஒரு பெரிய கேள்விக்குறி இருக்கிறது. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சசி தரூர் அவர்கள் அழகாக ஆங்கிலம் பேசுவார், அமெரிக்காவில் பணிபுரிந்தார். அதை தவிர 3 முறை லோக்சபாவிற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார் திருவனந்தபுரத்திலிருந்து. அவருடைய அரசியல் அனுபவம் அயலுறவுத்துறையில் வைத்தப்பட்டு அதிகமாக இருக்கிறது. அந்த பின்னணியில் பார்த்தால் சசி தரூர் காங்கிரஸ் ஒர்க்கிங் கமிட்டியினுடைய தீர்மானத்திற்கு இணங்கத்தான் பேசியிருக்கிறாரே தவிர எதிராக பேசவில்லை. எனினும் காங்கிரசுடைய கொள்கை நரேந்திர மோடியை விமர்சிப்பது, நரேந்திர மோடிக்கு எதிராக சொல்லுவது என்றெல்லாம் ராகுல் காந்தி பிரதிதினம் நரேந்திர மோடியிடம் அந்த ரஃபேல் விமானம் எங்கு போச்சு, சுடப்பட்டது என்றெல்லாம் பொய் பிரச்சாரத்தை சொல்லி வருகிறார். அதற்கு எதிராக சசி தரூர் சொல்லுகிறார், ஒரு விமானம் வீழ்த்தப்படவில்லை என்று அயல் நாடுகளில் சென்று பேசுகிறார். இந்தியா சொல்லுவதை அவர் திருப்பி சொல்லுகிறார் என்று காங்கிரஸில் கோபம் இருக்கிறது. எனினும் ராகுல் காந்திக்கு அறியாமை அதிகமாக இருந்தாலும் சில அயல்நாடு விஷயம் பற்றி ராகுல் காந்திக்கு ஒரு சில தவறான கருத்துக்களை சொன்னாலும் முன்னாள் அயலுறவுத்துறை செயலாளர்கள் சிவசங்கர் மேனன், நிருபமா ராவ் போன்றவர்கள் எல்லாம் தவறான கருத்துக்களை சொல்வதற்கு எதிராக சசி தரூர் சொல்லுகிறார். ட்விட்டரில் ட்வீட் போட்டுட்டு இருக்காரு, பேஸ்புக்கில் எழுதிட்டு இருக்காரு, அழகாக ஆங்கிலம் பேசி மற்றவர்களை கவர்கிறார். ராகுல் காந்திக்கு அந்த கவர்ச்சி இல்லை. ராகுல் காந்தி அயல்நாடு சென்றால் இந்தியாவிற்கு விரோதமாக பேசுகிறார், நரேந்திர மோடிக்கு விரோதமாக பேசுகிறார், இந்தியாவில் ஜனநாயகம் இல்லை, இவிஎம் சரியில்லை, ஓட்டு வங்கி சரியில்லை என்றெல்லாம் சொல்லுகிறார். ஆனால் சசி தரூரோ நரேந்திர மோடியுடைய புகழ் பாடுகிறார் என்று அவரை காங்கிரஸ் கட்சியிலிருந்து விலக்க இருக்கிறார்கள். நாளை அவர் திரும்ப இருக்கிறார் டெல்லிக்கு. அவர் திரும்பியவுடன் அவருக்கு ஒரு நோட்டீஸ் அனுப்பப்படும், ஏன் அயல் நாடுகளில் நரேந்திர மோடிக்கு பஜனை செய்கிறீர்கள் என்று. காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய பவன் கேரா என்று சொல்லக்கூடிய செய்தி தொடர்பாளர் ஜெயராம் ரமேஷ் போன்றவர்கள் எல்லாம் சசி தரூர் மீது காழ்ப்புணர்ச்சியுடன் செயல்படுகிறார்கள் என்ற ஒரு பிம்பமும் இருக்கிறது. காங்கிரஸ் கட்சியில் பலர் ராகுல் காந்தியினுடைய பேச்சை கேட்பதில்லை. உதாரணத்திற்கு ஆனந்த் சர்மா, மனிஷ் திவாரி போன்றவர்கள் எல்லாம். இந்த பின்னணியில் பார்த்தால் கண்டிப்பாக சசி தரூர் அதிகமாக பேசுகிறார் என்று காங்கிரஸ்காரர் சொன்னாலும் மத்திய அரசாங்கத்திற்கும் ஆபரேஷன் சிந்தூருக்கும் ஆதரவாக பேசுகிறார். பாகிஸ்தானை நாங்கள் இந்திய அரசாங்கம் 22 நிமிடத்தில் தும்சம் செய்து விட்டதை சொன்னார். அது காங்கிரஸ்காரர்களுக்கு பிடிக்கவில்லை என்று தான் தெரிகிறது சார். அதனால தான் தெரியுது சார், வரக்கூடிய நாட்களில் சசி தரூர் நீக்கப்படுவார் என்று தான் பரவலாக டெல்லியில் பேசுகிறார்கள் சார்.
சார், சசி தரூர் வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு பொலிட்டீஷியன், மிக மிக நாட்களாக அரசியல் இருக்கக்கூடியவர். மேலும் நீங்கள் சொன்ன மாதிரி அமெரிக்கா போன்ற மிக அதிகமான நாடுகளில் பணிபுரிந்தவர். ஸோ அவர் வந்து இந்த பின்விளைவுகள் எல்லாம் வரும் அப்படின்னு தெரியாம பேசியிருக்கிற வாய்ப்பே இல்லை. ஒண்ணு முக்கியமான, அமெரிக்காவில் அவர் பேசும்போது பாகிஸ்தான் வந்து எந்த லாங்குவேஜ்ல பேசுமோ அந்த லாங்குவேஜ்ல நாங்க திருப்பி அடிப்போம் அப்படிங்கிறது தெளிவா பேசியிருப்பார். ஸோ இது வந்து காங்கிரஸ் கொள்கைகளுக்கும் அவங்களுடைய சித்தாந்தத்துக்கும் மிகவும் முரண்பாடாக இருக்கிறது. ஸோ அப்போ சசி தரூர் பொறுத்த வரைக்கும் அவர் ஆல்ரெடி மேட் his mind அப்படின்னு எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம், தாராளமா எடுத்துக்கலாம். காரணம், காங்கிரஸ் இந்துக்களுக்கு விரோதமாகவும், காங்கிரஸ் என்பது பாகிஸ்தானுக்கு ஆதரவாகவும் இந்திய ராணுவத்திற்கு எதிராகவும் செயல்படுகிறது. காரணம், காங்கிரஸிலிருந்து வரக்கூடிய கோஷங்கள் அனைத்துமே பார்த்தீர்களே ஆனால் இந்திய ராணுவத்திற்கு விரோதமாக இருக்கிறது. ராகுல் காந்தி பேசுவது, ராகுல் காந்தி ட்விட்டரில் போடுவது எல்லாம் பாகிஸ்தான் தொலைக்காட்சிகளிலும் பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய பிரபல ஆங்கில உருது பத்திரிகைகளிலும் அது பிரபலமாக அச்சடிக்கப்படுகிறது.
ராகுல் காந்திக்கு அயல் நாட்டில் வரவேற்பு இருந்தாலும் இந்தியாவிற்கு எதிராக எது சொன்னாலும் அவருக்கு வரவேற்பு இருக்கிறது. உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்றால், அமெரிக்காவில் போய் ராகுல் காந்தி சொல்லுகிறார், முஸ்லீம் லீக் ஒரு மதவாத சக்தி இல்லை, செக்யூலர் என்று சொல்லுகிறார். பெயரே முஸ்லீம் லீக், அது இந்துக்கு விரோதமானது. அதைத்தான் சசி தரூர் மீண்டும் மீண்டும் சொல்லுகிறார். காரணம் என்ன என்று கேட்டால் சார், தங்களுடைய kalangarai vilakkam நேயர்களுக்கு ஒழுங்காக சொல்ல வேண்டும் என்றால், 2026 மார்ச் மாதம் தமிழகத்துடன் சேர்ந்து கொண்டு கேரளாவில் சட்டசபை தேர்தல் வர இருக்கிறது. அதில் KC Venugopal என்பவரை, ராகுல் காந்திக்கு மிக மிக நெருக்கமாக இருப்பவரை முதலமைச்சர் பதவிக்கு அவரை நிறுத்த இருக்கிறார்கள். ரமேஷ் சென்னித்தலா மற்றும் சில சீனியர் காங்கிரஸ் தலைவர்கள் அதை எதிர்க்கிறார்கள். அந்த குழப்பத்தில் சசி தரூர் தானும் முதலமைச்சராக வேண்டும் என்று தன்னுடைய விருப்பத்தை தெரிவித்தார். அன்று முதல் ராகுல் காந்தி, மல்லிகார்ஜுன் கார்கே சசி தரூரை கட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பிரதமர் நரேந்திர மோடி கேரளா சென்றிருந்த பொழுது நரேந்திர மோடி அவர்கள் சசி தரூரை பாராட்டினார். இந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னா சசி தரூருக்கு காங்கிரஸில் விருப்பு வெறுப்பு அதிகமாக இருப்பதனால் பிரியங்கா காந்தி கூட சசி தரூரை எதிர்க்கிறார். சோனியா காந்திக்கும் சசி தரூருக்கும் சுனந்தா புஷ்கர் மறைவிற்கு பிறகு IPL கொச்சின்ல சசி தரூர் தன்னுடைய பணத்தை எல்லாம் காங்கிரசுடைய தலைவர் குடும்பத்திற்கு கொடுத்தேன் என்ற ஒரு அபராதமான ஒரு புகார் குற்றச்சாட்டுகள் அப்போதே இருந்தது. அதற்குத்தான் சுப்பிரமணிய சாமி போன்றவர்கள் ட்விட்டரில் எழுதியிருக்கிறார்கள், சசி தரூருக்கு மனைவி சுனந்தா புஷ்கரை கொன்றது என்ன என்றெல்லாம். அதில் காங்கிரசுடைய சக்தி இருக்கிற இந்த மாதிரி ஒரு பிரச்சனையில சார் காங்கிரஸ் ஃபுல்லா இன்வெஸ்ட் ஆயிருக்குதுங்க, கஷ்டப்பட்டு இருக்குதுங்க கேரளால இருந்து வெளில வரத்துக்கு. அதனால கேரளா தேர்தலை முன்னிட்டு சசி தரூரை இப்பவே வெட்டி விடலாமா, அதாவது கட் பண்ணிடலாமா, அரசியல் ரீதியாக சசி தரூரை கட்சியிலிருந்து நீக்கி விடலாமா என்று சொல்லுகிறார். கட் பண்ணிடலாமா ஃப்ரம் the political angle என்று அவர்கள் யோசிக்கிறார்கள். அதுதான் நடக்க இருக்கிறது சார்.
சார், இதுக்கு முன்னாடி ஒரு 2-3 இன்சிடென்ட்ஸ் எடுத்துக்கலாம். ராஜஸ்தான்ல பொறுத்த சச்சின் பைலட், அடுத்தது ஜோதிராதித்ய சிந்தியா ஓரம் கட்டினாங்க ஒரு பீரியட்ல. அவர் வந்து ராகுல் காந்தி காம்படிட்டரா வந்துருவாரா அப்படிங்கிற ஒரு சந்தேகத்துல அவரை ஓரம் கட்டினாங்க. ஸோ இது ரெண்டுமே எகெயின்ஸ்டா போச்சு காங்கிரஸுக்கு. ஸோ அதே மாதிரி சசி தரூர் வந்து அப்படி ஒரு ரிஸ்க் எடுப்பாங்களா சசி தரூரை ஓரம் கட்டி வெளியில கட்சியிலிருந்து வெளியே அனுப்புறதுக்கு?
உண்மையாக சொல்ல போனால் 1977 நான் டெல்லியில் காங்கிரஸை பற்றி பத்திரிகைகளுக்கு செய்தி கொடுத்திருக்கிறேன். இளம் நிருபராக நம்ம குல்தீப் நாயர், அருண் ஷோரி போன்றவர்களுடன் நான் அடிக்கடி செல்லுவேன் காங்கிரசுடைய அலுவலகத்திற்கு. 45 ஆண்டுகள் 50 ஆண்டுகளாக நான் காங்கிரஸை பிரதிதினம் அவர்களுடைய AIC session, Congress working committee resolution, அவங்களுடைய பாலிசி டாக்குமெண்ட் அனைத்தும் படித்தவன் நான், கரைத்து குடித்தவன் நான். காங்கிரஸ் இருக்கக்கூடிய உட்கட்சி விஷயத்தை தெரிஞ்சவன். கமலாபதி திரிபாதி மற்றும் பல சீனியர் லீடர்ஸ். என்ன கேட்டீங்கன்னா அர்ஜுன் சிங் மாதிரியும் அப்துல் ரஹ்மான் அந்தலே, விபி சாத்தே போன்றவர்கள், VN Gadgil போன்றவர்கள் எல்லாம் அதிகமாக பழக்கக்கூடிய வாய்ப்பை பெற்றவன் நான் சிறு வயதில். கடந்த 40 ஆண்டுகளாக காங்கிரஸ் மேலும் கீழுமாக இருந்ததற்கு பிறகு அம்மையார் 1991 சோனியா காந்தி ராஜீவ் காந்தியுடைய மரணத்திற்கு பிறகு தன் கட்சியை கையில் எடுத்த பிறகு PV நரசிம்மராவிற்கும் சோனியா காந்திக்கும் சண்டை வந்த பிறகு பெரிய மாற்றங்கள் ஏற்பட்டது காங்கிரஸ்ல. தாங்கள் கேட்டீர்கள் சச்சின் பைலட் பற்றியும் ஜோதிராதித்ய சிந்தியா பற்றியும். ஆனால் தாங்கள் மறந்து விட்டீர்கள் ஹேமந்த பிஸ்வ சர்மா அசாம்காரர், ஜிதேந்திர பிரசாத், RPN Singh போன்ற பல தலைவர்கள் இருக்கிறார்கள்.
ஆமா, கரெக்ட் கரெக்ட்.
திரிபுராவில், மேற்கு வங்காளத்தில் பாருங்கள், எவ்வளவு சீனியர் லீடர்ஸ் இருக்காங்க. அவளெல்லாம் குலாம் நபி ஆசாத், கபில் சிபல். கபில் சிபல் ஏன் சார் வெளில அனுப்பிச்சார் ராகுல் காந்தி? நீ RSS காரன் சொல்லிட்டு அவர் சமாஜ்வாதி பார்ட்டி எம்பியா தானே இருக்காரு இப்போ லக்னோல இருந்து. சோ ஆக மொத்தம் காங்கிரஸில் இருப்பவர்களை எல்லாம் வெளியே தள்ளிவிட்டது ராகுல் காந்தி. இன்றல்ல நேற்றல்ல, நான் காங்கிரஸை நன்றாக அறிந்து புரிந்தவன். PV Narasimha Rao அவர்கள் பேச்சாளராக இருந்த பொழுதிலிருந்து நான் இந்தியன் எக்ஸ்பிரஸ் தினமணிக்கு நிருபராக இருந்தேன் டெல்லியில். PV Narasimha Rao spokesperson, can you imagine? எவ்வளவு பெரிய தலைவர் அவர். பிரதமர் ஆனார் கடைசியில 20 வருடங்களுக்கு பிறகு. இப்பொழுது காங்கிரஸ் வட இந்தியாவில் 16 மாநிலங்களில் அவர்களுக்கு கட்டமைப்பே கிடையாது, MLA கிடையாது, MP கிடையாது. 16 states, not 1 or 2. Hindu விரோத போக்கு. காங்கிரஸ் எப்பவுமே ரைட்டிஸ்ட் சென்டரா சென்ட்ரிஸ்டா தான் இருந்தது. இந்த பக்கமும் இல்லை, அப்படியும் இல்லை. இப்போ டோட்டலா அர்பன் நக்சல் ஆயிடுச்சுன்னு பிரைம் மினிஸ்டர் சொல்றாரு. காங்கிரஸ் வந்து ஆன்டி ஹிந்து ப்ரோ முஸ்லீம் ஆயிட பிறகு என்னுடைய கருத்து, நான் நீண்ட நாள காங்கிரஸை பார்த்து கொண்டிருந்தனால் சசி தரூரை காங்கிரஸ் எடுத்து விடும் கட்சியிலிருந்து, பிஜேபி பக்கம் தள்ளிவிடும். காரணம், காங்கிரஸ் பாகிஸ்தானுக்கும் சைனாவுக்கும் வியட்நாமிற்கும் டர்க்கிக்கும் தான் சப்போர்ட் செய்கிறார்கள். இல்லைன்னா டர்க்கியில போய் ஒரு ஆபீஸ் ஆரம்பிப்பாங்களா காங்கிரஸ்காரங்க? சொல்லுங்க.
இதுதான் ஒரு வரியில் சொல்ல வேண்டும் என்றால் காங்கிரஸ் வட இந்தியாவில் மரணம் அடைந்து விட்டது, செத்து போச்சுன்னு சொல்றேன். நான் வருத்தத்துடன் சொல்லுகிறேன். எந்த கட்சியை நான் நீண்ட காலமாக ரிப்போர்ட்டிங் செய்து வந்தேனோ அந்த கட்சியினுடைய இறுதி சடங்கு நடத்தப்பட்டது ராகுல் காந்தியினால், அவருடைய உளர்வாயினால் தான். கட்சியினுடைய கொள்கைகள் எல்லாம் இல்லாமல் பாகிஸ்தானையே சப்போர்ட் பண்றது. நரேந்திர மோடி அங்க பார்த்தானே எங்க ஃபர்ஸ்ட் டைம் வந்து 2014ல வந்து காங்கிரஸ் போயிடுச்சு, 2019ல அதை விட மோசமாயிடுச்சு, 2024ல காங்கிரஸ் இருக்காதுன்னு தெரிய போயிடுச்சு. 3 வாட்டி கோட்டை விட்டாங்க மத்திய அரசாங்கத்தை. எப்படிங்க வர முடியும்? தமிழ்நாட்டில் பாருங்க, 1967ல இருந்து வரலீங்களே. 1967 நான் சிறு வயதினாக இருந்த பொழுது என்னுடைய மரியாதைக்குரிய தகப்பனார் ஜா ராமபத்ரன் அவர்கள் ராஜாஜியிடம் ஸ்வராஜ்யா என்ற பத்திரிகையில் பணிபுரிந்து வந்தார். சுதந்திர கட்சியில் ஒரு அமைப்பு செயலராக இருந்தார். அவர் காஞ்சிபுரம் சென்று பஸ்ல போயிருப்பார். நான் அவரோட கூட போயிருக்கேன். காஞ்சிபுரம், சென்னை காஞ்சிபுரம் பஸ்ல போயிட்டு சில செய்திகளை பேரறிஞர் அண்ணாவிடம் சொல்வதற்காக காஞ்சிபுரம் சென்றிருக்கிறார். காயிதே மில்லத்தவர்களை பார்க்கும்போது நானும் கூட இருந்திருக்கேன் சிறு வயதில். அப்பேற்பட்ட காங்கிரஸை தூக்கி அடித்தார் மூதறிஞர் ராஜாஜி, திமுகவை கொண்டு வைத்தார். அன்றிலிருந்து இன்று வரை நான் அகில இந்திய அரசியல், தமிழக அரசியல், அப்புறம் டெல்லிக்கு வந்துட்டேங்க. ஆக மொத்தம் டெல்லியில பணிபுரிவதற்கு ஐஏஎஸ்ல சீட் கிடைச்சதுங்க. நான் ஃபெயில் ஆயிட்டேன் இன்டர்வியூல. பிறகு என்னுடைய தகப்பனார் சொன்னார், பத்திரிகை உலகத்தில் போக வேண்டும், அரசாங்கத்தில் சேராதே என்று. எப்போ 1977 சொன்னார். நான் மத்திய அரசாங்கத்தில் இல்லை, மொரார்ஜி தேசாய் அமைச்சரவையில் பானு பிரதாப் சிங் என்று சொல்லக்கூடிய பஸ்தி உத்தரப்பிரதேசத்தில் இருப்பவருடைய தனி செயலராக பணிபுரிந்தேன். ஐஏஎஸ் ஆபீசர் ஃபெயில் ஆயிட்டீங்கன்னா அப்பெல்லாம் ஒரு அகாமடேட் பண்ணுவாங்க இன் அதர் டிபார்ட்மெண்ட். அந்த பணி அப்போ வந்து காங்கிரஸ் நான் பார்த்துட்டு இருக்கேன் சார். காங்கிரஸ் மரணம் அடைந்து விட்டது, செத்து போச்சு சார். தமிழகத்தில் எப்படி 1967 இருந்து காங்கிரஸ் இல்லையோ, பல மாநிலங்களில் வெஸ்ட் பெங்கால், உத்தரப்பிரதேஷ், பீகார், எந்த ஸ்டேட் எடுத்துங்க காங்கிரஸ் இல்லை. ராகுல் காந்தி நினைக்கிறார் காங்கிரஸை குழி தோண்டி புதைத்து விட்டு அதுமே சமாதி எதிர்த்து அங்க ஒரு எபிடாஃப் சவப்பெட்டியில் இங்குதான் காங்கிரஸ் உறங்குகிறது என்று எழுதினாலும் சந்தேகப்படுவதற்கில்லை, ஆச்சரியப்படுவதற்கில்லை சார்.
சார், அதே மாதிரி சார் நீங்க இந்திரா காந்தி பீரியட் பத்தி சொன்னீங்க. இந்த 1977ல இந்திரா காந்தி பண்ண பெரிய மிஸ்டேக்கே அதுதான். திமுக ஆல்மோஸ்ட் செத்து போற ஸ்டேஜில் இருந்தப்போ திமுக தனியா ஓரங்கட்டி இந்த அம்மா தனியா நின்று இருந்தாங்கன்னா அப்போ வந்து திமுக, அதிமுக, திராவிட கட்சிகள் டோட்டலா வந்து தமிழ்நாட்டுல இருந்து காணாம போயிருக்கும். அப்போ வந்து அந்த அம்மா திமுகவோட அலையன்ஸ் வச்சு ஒரு திமுக உயிர் கொடுத்ததுனாலதான் இது வரைக்கும் வந்து தமிழ்நாட்டுக்கு பிடித்த ஒரு மிகப்பெரிய இது தீரவே இல்லைகள் நிறைய பத்திரிகையாளர்கள் கருத்து. அதை பத்தி நீங்க எப்படி பாக்குறீங்க?
உண்மை, உண்மை, அது உண்மை. என்னுடைய தகப்பனார் எழுதிய கடிதங்கள் மொரார்ஜி தேசாயிடம், பருதாஸ் பட்வாரி என்று சொல்லக்கூடிய தமிழக ஆளுநராக இருந்தார் 1975, 76, 77. அதை தவிர ஐயா கருணாநிதியிடம் கடித போக்குவரத்து என் தகப்பனார் எழுதியது நான் இன்னும் வைத்திருக்கிறேன் சென்னையில்.
அதையெல்லாம் வைத்து பார்த்தால் கண்ணில் ரத்தம் வருகிறது சார். காங்கிரஸ் திமுகவுடன் அடகு வைத்து, அது மாதிரி மாநில கட்சிகளுடன் நீங்க ஏன் sir why are you blaming only DMK? You should also talk about Trinamool Congress. ஏன் மம்தா பானர்ஜி வெளில போனாங்க? ஏன் ஜெகன் ரெட்டி வெளில போனாரு காங்கிரஸ்ல இருந்து? ஏன் குலாம் நபி ஆசாத் வெளில போனாரு? அவர் தனி கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. ஏன் ஒவ்வொரு கட்சி ஜி.கே. மூப்பனார் ஏன் சார் போனார்? அதை சொல்லுங்களேன் சார். நீங்க அவ்வளவு தூரம் போறீங்க, நம்ம ஊர்ல ஜி.கே. மூப்பனார் ஏன் போனாரு? இதுதான் ப சிதம்பரம் ஏன் சிட்டிசன் ஃபார் டெமோக்ரஸின்னு வச்சாரு, அப்புறம் காங்கிரஸ்ல போய் சேர்ந்துட்டாரு, இப்ப மோடிக்கு ஆதரவா பேசுறாரு. காரணம், ராகுல் காந்தி மீது அவநம்பிக்கை வந்து விட்டது. ராகுல் காந்தி இனி மத்திய அரசாங்கத்தில் காங்கிரஸை முதல் பிரதமராக வருவது கடினம் என்பதை எழுதிவிட்டார்கள். வட இந்தியாவில் இருக்கக்கூடிய 500 சீட்லுங்க காங்கிரஸ் தேர்ட் பொசிஷன் ஃபோர்த் பொசிஷன்ல இருக்கு சார். இதுதான் யதார்த்தம்.
ஸோ அதே மாதிரி சார், நீங்க சொன்னதுனால திருப்பி கேட்கிறேன். இப்ப சிதம்பரம் அவர்களும் கார்த்தி சிதம்பரம் அவருடைய சன் கார்த்தி சிதம்பரம் அவர்களும் பாத்தீங்கன்னா தொடர்ந்து வந்து காங்கிரஸுக்கு எதிரான நிலைப்பாட்டை எடுக்கிறாங்க. பிரஸ் கான்ஃபரன்ஸ்லயும் ஜென்ரலா பேசுறப்பவும் சரி. ரீசெண்டா நம்ம சிதம்பரம் அவர்கள் இந்தியா கூட்டணி வந்து டோட்டலி டெவாஸ்டேட் கூட்டணி, அதாவது என்டிஏ மாதிரி ஒரு ஆர்கனைஸ்டு செட்டப் இந்தியா கூட்டணியில் இல்லைன்னு சொல்லியிருக்காரு. ஸோ இதுவும் வந்து அவர் காங்கிரஸ்க்கு எதிரான கருத்துக்களை பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாரா அப்படின்னு எல்லாரும் பாக்குறாங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
கண்டிப்பா காங்கிரசுக்கு எதிரான கருத்து. காரணம் என்ன என்று கேட்டால், வட இந்தியாவில் நரேந்திர மோடியுடைய ஆதிக்கம் அதிகமாகிவிட்டது. குறைந்தது உத்தரப்பிரதேசத்தில் இரண்டாவது முறையாக, மத்திய பிரதேசத்தில் நாலாவது முறையாக ஆட்சிக்கு வந்தது பாஜக, ஹரியானாவில் மூன்றாவது முறை, டெல்லியில் முதல் முறை 25 வருடங்களுக்கு பிறகு. காரணம், நரேந்திர மோடி என்று எலெக்ஷன் மிஷினரியா வைக்கக்கூடிய கட்சியை 24x7x365 days only கட்சி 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 என்று அவருடைய இல்லத்தில் தன்னுடைய உறவினரை அனுமதிக்கவே இல்லை கடந்த 11 வருடங்களாக. தமிழ்நாட்டில் முடியுமா சார் அது? அதைத்தான் பாராட்டுகிறார் ப சிதம்பரம். ப சிதம்பரம் பொருளாதார ரீதியில் அகில உலகிலே இந்தியாவை மூன்றாவது இடத்திற்கு கொண்டு வந்தது நரேந்திர மோடி என்று புகழாரம் சாட்டினார் ப சிதம்பரம். அதைத்தான் இந்த பாருங்க, போன மாசம் கார்த்தி சிதம்பரம் ஒரு மணி நேரம் பிரைம் மினிஸ்டரோட போய் உட்காந்து வந்துட்டாருங்க. கார்த்தி சிதம்பரம் போனது காரணம் என்ன? தெரு நாயெல்லாம் நான் ஒருங்கு நிக்க போறேன், டாக் மிஷின் வேணும் அப்படின்னு. அதெல்லாம் பொய்யுங்க. காங்கிரஸை வெறுப்பேற்றத்துக்கு உசுப்பி விடுவதற்காகவும் ராகுல் காந்தியை வெறுப்பேற்றத்துக்கு தான் அவர் பார்த்திருக்காரு தவிர வேற ஒண்ணுமே இல்லைங்க. ஆக மொத்தம் வரக்கூடிய நாட்களில் ப சிதம்பரம் அவருக்கு சீட் கிடைக்குமா கிடைக்காதா தெரியாது. மகன் கார்த்திக் சிதம்பரத்துக்கு கிடைக்குமா கிடைக்காதா தெரியாது. அவங்களும் நினைச்சிட்டாங்க காங்கிரஸ் is enough, இப்ப ரீஜனல் பார்ட்டியில சேரலாமான்னு பார்த்துட்டு இருப்பாங்க, அவ்வளவுதான். That's all.
National Herald case, அதுல வந்து ராகுல் காந்தியும் காங்கிரஸ் அஸ் அ பார்ட்டியும் வந்து டைம் தள்ள முடியாது, ட்ரையல் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க லாஸ்ட் வீக்ல. ஸோ இதனுடைய விளைவுகள், அதாவது அடுத்த எலெக்ஷன்ல ராகுல் காந்தி நிக்க முடியுமா, இல்ல காங்கிரஸ் பார்ட்டி இதனால எந்த அளவுக்கு பாதிக்கப்படும்?
2029 பொது தேர்தலை முன்னிட்டல்ல சார், தமிழகத்தில் ஒருவேளை காங்கிரஸ் 2026 அதிகமான சீட்டு பெற்றாலே அதிசயம். காரணம், திமுக காங்கிரசுக்கு அதிகமாக சீட்டு கொடுக்காது. ஆக மட்டும் வடிந்து வரும் மடிந்து வரும் நிலையில் மாநிலங்களில் காங்கிரசுடைய ஆதிக்கம் குறைந்து வரும் நிலையில் நேஷனல் ஹெரால்டுடைய கேஸ்ல ஜூலை 2 முதல் ஜூலை 8 வரை பிரதிதினம் அவர்கள் விசாரிக்க இருக்கிறார்கள். அது சுப்ரீம் கோர்ட்டுடைய மானிட்டரிங் பண்ண என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் கோர்ட்ல இதெல்லாம் சுப்ரீம் கோர்ட் நீதிபதி கண்காணித்து வருகிறார். அப்பொழுது ராகுல் காந்தியை கைது செய்தாலும் செய்யலாம் என்று தான் டெல்லியில் உலா வருகிறது. காரணம், ராகுல் காந்தி 147 கோடி ரூபாய் வரி ஏய்ப்பல்ல, கட்சியிலிருந்து பணம் சம்பளத்தை கிரிமினல் ஆக்ட் செய்து எடுத்தார் என்று ராகுல் காந்தி அக்யூஸ் நம்பர் 2ஆகவும் அக்யூஸ் நம்பர் 1 சோனியா காந்தியை போட்டிருக்கிறார்கள். இது பற்றி Republic, Times Now, India Today, NDTV போன்ற தொலைக்காட்சிகளில் பல டாக்குமெண்டை வைத்துக் கொண்டு நான் பங்கேற்றிருக்கிறேன். அந்தந்த டிபேட்ல எனக்கு கிடைத்த தகவல்களை எல்லாம் வைத்து பார்த்தால் கண்டிப்பாக கூடிய விரைவில் ராகுல் காந்தி கைது செய்யப்படுவார். சோனியா காந்திக்கு நோட்டீஸ் அனுப்புவார். காரணம், யங் இந்தியா என்பது நேஷனல் ஹெரால்ட்லேருந்து யங் இந்தியாவுக்கு டிரான்ஸ்பர் பண்ணது ராகுல் காந்தி தான். ஒரு 90 lakh rupees வச்சு 5,000 rupees worth of ப்ராப்பர்ட்டிஸை கபலீகரம் செய்துட்டார் டெல்லி, பாம்பே, லக்னோ போன்ற இடங்களில். உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்றால், சென்னையில் காங்கிரஸ் திடல் என்று தேனாம்பேட்டையில் இருக்கிறது, சத்தியமூர்த்தி பவன் இருக்கிறது. இதனுடைய இன்றைய மதிப்பு 800 கோடி ரூபாய். அந்த 800 கோடி ரூபாயில் காங்கிரஸ் காமராஜர் திடல் என்று சொல்லக்கூடிய தேனாம்பேட்டை திடலில் 5 நட்சத்திர ஓட்டம், 7 நட்சத்திர ஓட்டல், 8 மாடி 10 மாடி கட்ட வேண்டும் என்று ராகுல் காந்தி நினைத்தார். அதைத்தானே குருமூர்த்தி வெளிப்படுத்தினார். காரணம், ராகுல் காந்திக்கு இது மாதிரி இருக்கக்கூடிய காமராஜர் எப்ப வாங்கி போட்டாங்க, கக்கன் வாங்கி போட்டாருங்க, சத்தியமூர்த்தி வாங்கி போட்டாங்க. அதெல்லாம் இப்போ லூட் அடிக்கிறதுக்கு ஆரம்பிக்கார் ராகுல் காந்தி. ஏன்னா அவருடைய ஐ முழுக்க கிரிமினல் ஆக்ட் என்று தான் சொல்லுகிறார்கள். அவருடைய அப்ரோச் கிரிமினல் அப்ரோச். 50 லட்சத்தை வச்சு நான் 5000 கோடி எப்படி எடுக்கிறது, ரியல் எஸ்டேட் மேல அதிகமா போயிடுச்சு அவர் கான்சென்ட்ரேஷன் என்றெல்லாம் சொல்லுவதன் மூலமாகத்தான் ஜூலை 2ஆம் தேதி முதல் ஜூலை 8ஆம் தேதி வரை டெல்லி கோர்ட்டில் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் ராகுல் காந்தி கண்டிப்பாக அரசாங்க வாதம், அவருடைய பிரதிவாதத்தை எல்லாம் வைத்துக் கொண்டு பார்த்தால் அவருடைய கேஸ் வீக்கா இருக்குதுங்க. கண்டிப்பாக அவர் சிறை செல்வார் என்பதுதான் வழக்கறிஞர்களுடைய பேசக்கூடிய பேச்சு சார்.
அதே மாதிரி சார், ரீசெண்டா இந்த நீதித்துறைக்கும் அரசாங்கத்திற்கும் ஒரு சில உராய்வுகள் இருந்துட்டே இருக்கு. அந்த கவர்னர் வந்து இந்த ஒரு சில இதை வந்து பெண்டிங் வச்சாங்கன்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட் ஒரு ஜட்மெண்ட் கொடுத்தது. அதுக்கு நம்ம பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா ஒரு ரெஃபரன்ஸ் கேட்டிருந்தாங்க. அதோட இப்போ இருக்கிற அதோட இப்போ என்ன ஸ்டேட்டஸ்ல இருக்கு. இன்னொன்னு, இந்த இடி வந்து tamilnadu டாஸ்மாக ரைட் பண்ண தவறுன்னு சொல்லிட்டு ஒரு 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 ஜட்மெண்ட்டை கொடுத்துருக்கு சுப்ரீம் கோர்ட், ஒரு பெஞ்ச் கொடுத்துருக்கு. ஸோ அதை இது ரெண்டையும் நீங்க எப்படி பாக்குறீங்க?
14 கேள்விகளை ஜனாதிபதி திரௌபதி முர்மு சுப்ரீம் கோர்ட்டுடன் கேட்டு தங்களுடைய ஆலோசனையை எங்களுக்கு சொல்லுங்கள், சட்ட ரீதியாக இது சரியா தவறா என்று. காரணம் என்ன என்று கேட்டால், தமிழக அரசாங்கம் தொடுத்த வழக்கில் RN Ravi கவர்னருக்கு அதிகாரம் இல்லை என்று சொன்ன சுப்ரீம் கோர்ட்டுக்கு எது 3 மாதத்திற்குள் அவர் டிஸ்போஸ் சொல்ல வேண்டும் என்று சொன்னார். ஆனா RN ரவியும் நீதிபதிகளுக்கு பதில் கொடுத்தார், எனக்கு உலகளாவ பதவி பவர்ஸ் இருக்கிறது என்று அதை சுட்டி காண்பித்தார். அதைத்தான் இன்று இது நம்ம ஜனாதிபதி திரௌபதி முர்மு RN Ravi சொன்னதையே தான் சுப்ரீம் கோர்ட்ல சஜஷன் கேட்டிருக்காங்க, ஒப்பீனியன் கேட்டிருக்காங்க. 14 கொஸ்டின்ஸ் கொடுத்து 14 கொஸ்டின் அது ஜூலை மாதம் 5ஆம் தேதியிலிருந்து எடுத்துக்கொள்ள இருக்கிறார்கள். அதற்கு கொடுக்க பிறகு 9 மெம்பர் பெஞ்ச் வைத்து ஓரிரு வருடங்கள் ஆகும் அதற்கு சட்ட ரீதியாக என்ன செய்ய போகிறார்கள் என்று. முதல்ல வந்த உடனே ஸ்டே கொடுத்துருவாங்க சார். அது மு க ஸ்டாலினுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் ஒரு மூக்குடைப்பாக இருக்கும். RN ரவிக்கு செய்தது சரி என்று சொல்லிவிடுவார்கள். அவருக்கு 3 மாசம் நோட்டீஸ் கொடுத்தாங்க திரௌபதி முர்முக்கும் RN ரவிக்கும், அதை ரத்து செய்து தற்காலிகமாக நிறுத்தி வைப்பார்கள். இதுதாங்க ஒரு கேஸ். நீங்க டாஸ்மாக்கை பத்தி கேட்டீங்க. டாஸ்மாக்கு நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காங்க. அங்க டாஸ்மாக்குடைய இடத்தில் கண்டபடியா அது ஒரு ரதீஷ், ஆகாஷ் பாஸ்கரன், செந்தில், இவங்கெல்லாம் அப்புறம் விக்ரம் ஜூஜு என்றெல்லாம் இருக்காங்களே, அவங்கெல்லாம் உதயநிதிக்கு நண்பர்களாக இருந்து 50,000 கோடி ரூபாய் சம்பாதித்து விட்டார்கள் என்று. அதனால தான் அவங்கெல்லாம் தலைமறைவா இருக்காங்க. ஒருத்தர் லண்டன் போயிட்டாங்கன்னா ஒருத்தர் இதையெல்லாம் வைத்துக்கொண்டு வெக்கேஷன். இப்பொழுது சுப்ரீம் கோர்ட்டும் மாநில ஹைகோர்ட்டுகளும் விடுமுறையில் இருக்கிறது. அதாவது வெக்கேஷன் பெஞ்ச் ஒரே ஒரு தான் இருக்காரு. கோர்ட்டு திறக்க போகுதுங்க ஜூலை 2ஆம் தேதி. அதுக்கப்புறம் இந்த கேஸை எடுத்துப்பாங்க. கண்டிப்பாக அதிலும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மூக்கொடை கிடைக்கும், மூக்குடைப்பு. காரணம், அதுக்கு ஸ்டே கொடுத்துட்டு டாஸ்மாக் மீது விசாரிக்க கூடாது, ஆனால் தாங்கள் இண்டிவிஜுவல் மேல விசாரிக்கலாம் என்ற ஒரு சட்டத்தை கொண்டு வந்தார்களே, ஆனால் அது ஒரு திருப்பமாகத்தான் இருக்கும் தமிழகத்திற்கு என்று நான் நினைக்கிறேன்.
ஒரு மிக முக்கியமான கேள்வி சார். பாரதிய ஜனதா கட்சியின் தேசிய தலைவர் தேர்ந்தெடுக்கப்படுவது தள்ளி போயிட்டே இருக்கு ஒரு சில காரணங்களால். பட் அது வந்து ஏன் இவ்வளவு டிலே ஆகுது? எப்போ மோஸ்ட் லைக்லி இந்த தேசிய தலைவர் அறிவிக்கப்படுவார்?
அடுத்த மாதம் வரக்கூடும் என்று சொல்கிறார்கள். திடீரென்று இந்த ஆபரேஷன் சிந்தூர் வந்ததனால் அது தடைபட்டு போய்விட்டது. எது இருப்பினும் கலங்கரை விளக்கத்தினுடைய நேயர்களுக்கு உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் நரேந்திர மோடி அவர்களுக்கும் அமித்ஷா, நட்டா போன்றவர்களுக்கும் சீனியர் தலைவர்களுக்கும் RSS இடையே சில மன தாக்கங்கள் இருக்கத்தான் செய்கின்றன, இல்லை என்று மறுக்க முடியாது. அவர்கள் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம், அணுகுமுறையில் வேறுபாடுகள் இருக்கலாம். ஆனால் RSS இந்த தலைவரை போடு என்று சொல்லவில்லை இது வரைக்கும். இவங்க எந்தெந்த நேம் எடுத்துட்டு போனாங்களோ அவளை வாண்டா வாண்டான்னு சொல்லிட்டு இருக்காங்க. குறிப்பாக பூபேந்தர் யாதவ் என்பவர் பெயர் இறுதியாக்கப்பட்டு விட்டது. ஆனால் ஆபரேஷன் சிந்தூர் நடுவில் வந்துருச்சு. மனோகர்லால் கட்டர் பேர் வந்து நடுவில் வந்துருச்சு. இதெல்லாம் வைத்து பார்த்தா தர்மேந்திர பிரதான் வந்தாங்க. ஒண்ணுன்னா ஒண்ணுன்னா இருக்கு. பிரைம் மினிஸ்டர் சொல்றாரு ஒரு தலித் உமனுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு. இது வரைக்கும் பெண் பாஜகவிற்கு பிரசிடென்ட் வந்ததே இல்லை. கண்டிப்பாக ஓரிரு வாரங்களில் இது முடிந்துவிடும். பெங்களூரில் பாஜகவுடைய தேசிய செயற்குழு கூட்டம் இருக்கிறார்கள். அதுலதான் புது பெயர் அறிவிக்கப்படும். அதுவரை 2 மாதங்கள் ஆகும் என்று தான் தெரிகிறது. ஒன்று ஒன்று நிச்சயம், நரேந்திர மோடி ஐடென்டிஃபை பண்ணக்கூடிய ஒரு நபர் தான் அடுத்த பாஜக தலைவராக இருப்பார். காரணம், அவர் 2029 தேர்தல் மட்டும் அவர் தொடர்ந்து இருந்தால்தான் ஒரு ஒருங்கிணைப்பு இருக்கும் என்று சொல்லுகிறார்கள்.
அதே மாதிரி சார், தமிழக பாஜக பொறுத்த வரைக்கும் புதுசா ஒரு கூட்டணி வந்திருக்கு, அதிமுக கூட்டணி. ஒரு சில கட்சிகள் இணையலாம், இன்னும் நிறைய பல கட்சிகள் இணையலாம் என்று எதிர்க்கப்படுகிறது. இப்ப கிரவுண்ட்லயும் வந்து அந்த கூட்டணிக்கு பெரிய லெவல்ல வரவேற்பு இன்னும் வரலைன்னா கூட அட்லீஸ்ட் வந்து திமுகவுக்கு எதிரான மனப்பான்மையினால ஒரு சில வரவேற்பு பெற்றிருக்கு இந்த கூட்டணி. அதாவது it's is too early to decide, but there is a positive signal அப்படின்னு நான் எடுத்துக்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ ஒண்ணு. இன்னொன்னு, ஒரு சில பாஜக தலைவர்கள், அதாவது கட்சியை அதாவது மூத்த தலைவர்கள் கட்சியை வளர்த்துவதை விட தங்களை வளர்த்து கொண்டார்கள். மிக மூத்த தலைவர்கள் கட்சியை வளர்ப்பதை விட தங்களை வளர்த்து கொண்டதுடன் தாங்கள் வந்து அவங்கவுங்க வந்து ஒரு ஒரு அமைப்பு வச்சு அவங்கவுங்க டெவலப் ஆயிட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு ரிப்போர்ட் வந்து டெல்லிக்கு போயிருக்கிறதாகவும், அதனால அந்த மாதிரி யார் யார் தலைவர்கள் இருந்தாலோ இருக்கிறார்களோ அவர்களெல்லாம் கண்டறியப்பட்டு விட்டார்கள், அவர்களுக்கெல்லாம் அடுத்த தேர்தலில் வாய்ப்பு வழங்கப்பட மாட்டாது என்று ஒரு கருத்து டெல்லியில வலம் வருவதா சொல்றாங்க. அதை பத்தி உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருக்கு?
அது மாதிரியான தகவல்கள் நான் கேள்விப்படவில்லை. அது இருந்தாலும் உண்மையாக இருக்கலாம், பொய்யாக இருக்கலாம், நான் அதை மறுக்கிறேன். காரணம் என்ன என்று கேட்டால், 2026 தேர்தல் என்பது தமிழ்நாட்டிற்கு ஒரு குரூஷியலாக இருக்கும், தர்ம சங்கடமான நிலைமை. திமுகவை ஒழிக்க வேண்டும் என்பதுதான் அமித்ஷா, நரேந்திர மோடி, JP Nadda போன்றவருடைய கருத்து. அதற்கு எடப்பாடி பழனிசாமியுடன் அமர்ந்து கொண்டு அதிமுக பாஜக அணி உருவாகிவிட்டது, பலமாக இருக்கிறது. தாங்கள் சொன்ன மாதிரி என்று அந்த கூட்டணி வந்ததோ அந்த முதல் திமுகவிற்கு வயத்துல புலி கடிச்சிருக்குதுங்க. That is fact. Second, பொதுமக்கள் திமுகவை வெறுக்க ஆரம்பித்து விட்டார்கள். போதைப் பொருள், சாராய பொருள், ஊழல். எப்பாருங்க, உதயநிதி ப்ரமோஷனுக்கு அப்புறமே திமுகலே சீஃப் மினிஸ்டருக்கு தூக்கம் வரலங்கிறார். பிரைம் மினிஸ்டர் ராமேஸ்வரத்துக்கு வந்தாருன்னா சீஃப் மினிஸ்டர் அழுதுட்டே இருக்காரு. எப்ப பார்த்தாலும் என்கிட்ட பணம் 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 கேட்டுட்டே இருக்காருங்கிறார். ஸோ இந்த விஷயத்தை வச்சு பார்த்தீங்கன்னா பாஜகவில் தேசிய செயற்குழு, தேசிய பாராளுமன்ற குழு டிசம்பர் அல்லது ஜனவரி மாதம் 2026 ஒரு முடிவு எடுக்கும். அதிமுகவுடன் பேசும்பொழுது இதையெல்லாம் செய்ய போகிறோம் என்று. அப்பொழுது பல தலைவர்கள் பல கருத்து தெரிவிப்பார்கள். அந்த கருத்தை ஏற்றுக்கொண்டு தமிழகத்தில் பாஜக ஒற்றுமை அடையும்.